ஹாய் வணக்கம். கேரட் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. கேரட் திருவி வச்சுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளி வேணுன்னா தேவையான போட்டுக்கோங்க. லைட்டாக புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. சீரகம், மிளகு மிளகு கொஞ்சம் பூண்டு, நல்லா இவ்வளோ பூண்டு ஒரு ஒரு கட்டி உரிச்சு வச்சுக்கோங்க. து துளி சிறு துளி வெ இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம், அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டுக்கோங்க. முதல்ல ஆல்ரெடி முதல்ல கேரட் இருக்குங்களா, கேரட்டை போட்டு மிக்சியில் நல்லா போட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த சக்கை இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஒரு மாதிரி ரசம் நர நரன்னு இருக்கும்.
அதுக்குள்ளேயே தான் இருக்கு.
நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க ரசத்தை, கேரட்டை.
அதுக்குள்ளேயே தான் கிடக்கு அந்த ட்ரம்முக்குள்ளேயே.
கேரட்டை இது வந்து தக்காளி நல்லா ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஓரளவு கொதி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் தக்காளி நல்லா கரைக்க முடியும்.
கம்முனு
தக்காளி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போடுங்க, நான் சொன்ன மாதிரி தான். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா இதை பாயில் ஆகட்டும். தக்காளி பாயில் ஆனோடனே நல்லா தக்காளியை கரைச்சி வச்சுக்கோங்க. கேரட் நான் சொன்ன மாதிரி அது மிக்சியில் போட்டு அடித்தது நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்சி ஜாரில் சீரகம், மிளகு, பூண்டு, ஒரு ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சளிக்கு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு அமாவாசையா? யாரா சொன்னா உனக்கு? ஆ,
போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க.
ஆடி பண்டிகை முடிஞ்சு போச்சே.
சூப்பராக இருக்குங்க ரசம். குழந்தைங்களுக்கு கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த கேரட் ரசம் வச்சு வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க.
ஏன்டா பைத்தியம் பைத்தியம் கிடக்குறா?
இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க.
ஏன் நீ செஞ்சா வீடியோ போடலாம் உங்க அப்பா இதில். அது அவனு.
கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
ம்.
கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மல்லித்தழை வேணால் மல்லித்தழை இப்போயே போனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கடைசியாக இறக்கும்போது ரசம் இறக்கும்போது கூட மல்லித்தழை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா ஒன்று வேணாலும் காரம் தேவையான அளவுக்கு ரெண்டு கூட சேர்த்திக்கலாம். நான் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், ரெண்டா மூணா. நல்லா போட்டு நல்லா நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா போட்டு எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஆ வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் வேணாலும் கட் பண்ணி போடுவோம். சின்ன வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் கொட்டிக்கோங்க. ம் அரைச்சி வச்சு கொட்டினோடனே நல்லா அது வதங்கட்டும்.
இது ரசம், அதாவது என்ன சொல்கிறது, கேரட்டு கேரட்டு நல்லா இது பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து அதை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வடி வச்சுருந்திங்கன்னா காய் வடிக்கிற இது இருந்ததுன்னா வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்து வச்சுட்டு ரசப்பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு, உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க.
என்னாச்சு?
கொஞ்சம் தூக்கலாக இருக்குன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே கொத்தமல்லி தழை கட் பண்ணி நல்லா கொதிச்சோன்னே போட்டுக்கோங்க. கேரட் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.